வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது R P Phoenix. நீர் மட்டம் வந்து குறைவாக தான் காணப்படுச்சு. இப்போ நேற்றுக்கு மொதல் நாளில் இருந்து ஒரு இரண்டு அடிக்கு மாதிரி தான் காணப்பட்டுச்சு. பிறகு இது கூடுதலாக அதிகரித்ததுக்கு காரணம் கெளனி ஆற்றும் ஒரு காரணம் தான். மற்றும் என்னன்னா, வான்கதவுகள்லாம் திறந்தது ஒரு முக்கிய காரணம் இந்த தண்ணி கூடுதலாக நிரம்பியதற்கு. மற்றும் இது நேற்றே ஃபுல்லாக நிறைய வேண்டியது, குறைஞ்சதுக்கு காரணம் மழை வீழ்ச்சி குறைஞ்சனால. அது மட்டும் இல்லாமல் தித்வா புயல் வந்து சென்னையை நோக்கி செல்றனால தான் இங்கே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மற்றும் என்னென்னா, இப்போ இதே மாதிரி அளவான பாதிப்புகள்லாம் சென்னைக்கும் ஏற்படும்னு நினைக்கிறேன். அவர்கள் அதுக்கு முன்னுக்கு முன்னாயத்தங்கள்லாம் செய்தாலும் நல்லா. இப்போ நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கிறது என்னென்னா, பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் இருந்து தான் உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி சமைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உணவுப் பொருட்கள்லாம் இங்கிட்டு இங்கிட்டு கொண்டு வரப்படுது. இந்த நிலை தொடர்ந்து அதிகரித்தா இங்கே உள்ளவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கும். மற்றும் நமக்கு நேற்றெல்லாம் உணவெல்லாம் ஒரு போர்டு ஒன்றில் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. மற்றும் வேறு என்னென்னா, இப்போ நம்ம கண்ணோட்டத்தில் தான் பார்த்து கொண்டு இருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் இதில் வந்து பார்க்குறாங்க எந்த அளவு தண்ணி இருக்குன்னு. மற்றும் மேலே நிறைஞ்சா இராணுவத்தால் உதவிகள் கிடைக்கும்னு நினை நினைக்கிறோம்.